கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அடுத்த புளியம்பட்டி ஊராட்சிக்கு உட்பட்ட திப்பனூர் கிராமத்தில் அரசு தொடக்கப்பள்ளி 30 ஆண்டுகளுக்கு மேலாக செயல்பட்டு வருகிறது. கடந்த 2000 2001ஆம் ஆண்டில் கட்டப்பட்ட பள்ளி கட்டிடம் கடந்த சில வருடங்களுக்கு முன்பு பெய்த கனமழையால் பள்ளி கட்டிடம் திப்பனூர் கிராமம் மற்றும் பள்ளி கட்டிடம் மழை வெள்ளத்தில் சேதம் அடைந்தது. இதனால் மாணவர்கள் அமர்ந்து படிக்க முடியாத நிலையில் தனியார் கட்டிடத்தில் செயல்பட்டு வந்தது. இதையறிந்த முன்னாள் போச்சம்பள்ளி வட்டாட்சியர் சத்யா அவர்களின் முயற்சியால் சிப்காட்டில் இயங்கி வரும் தி சஸ்டைனபிலிட்டி IWM solution limited நிறுவனத்தின் சார்பில் திப்பனூர் கிராமத்தில் 17 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் 2 பள்ளி வகுப்பறை கட்டிடம் கட்ட முன் வந்தது. தற்போது கட்டிடத்தின் பணி முடிந்த நிலையில் நேற்று மாணவர்களின் பயன்பாட்டிற்காக கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட செயலாளரும் பர்கூர் சட்டமன்ற உறுப்பினருமான தே. மதியழகன் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் போச்சம்பள்ளி திமுக ஒன்றிய செயலாளர் சாந்தமூர்த்தி, முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவரும் தொழிலதிபருமான SR Ranganathan, தனியார் நிறுவனத்தின் மேலாளர், பள்ளியின் தலைமை ஆசிரியர், ஆசிரியர்கள் மற்றும் அம்மன் ராஜா, அர்ஜுனன், திமுக கட்சி தொண்டர்கள், திப்பனூர் ஊர் பொதுமக்கள் என அனைவரும் கலந்து கொண்டனர்.